ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to tech Tamil channel. Friends, இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா மாலத்தீவு பார்த்தீங்கன்னா கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் மாலத்தீவு, திவாலாக போகும் மாலத்தீவு, அதையும் பார்த்துருப்பீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சீனா மற்றும் டர்க்கி நாடு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கேட்ட கடன் வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே உண்மைதான். இப்போ அதை பற்றி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தேவையில்லாமல் நம்ம இந்தியாவை தொட்டு தேவையில்லாமல் இப்போது பாடாப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த மாலத்தீவு பார்த்தீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி இது நம்ம சேனல் வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் உங்களுக்கு தேடி வந்துட்டே இருக்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கும் மாலத்தீவு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே இப்போ ஒரு ஹாட் டாபிக் பார்த்தா இப்போ அதுதான் போயிட்டு இருக்கு. இப்போ மாலத்தீவு பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் இந்தியா வந்து தேவையில்லாமல் ஸ்டார்டிங் எங்கே ஆரம்பிச்சது பார்த்தா அந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா உங்களோட பிரதமர் பார்த்தீங்கன்னா mohammed muizzu தேர்தலுக்கு நிற்கிறாரு. நிற்கிறப்போ என்ன சொல்றாருன்னா, இந்தியாவை பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டை விட்டு வெளியேற்றுறேன், மாலத்தீவுலேருந்து இந்திய இந்திய இராணுவத்தை மட்டும் வெளியேற்றுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு வாக்கு கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே அங்கே நாட்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியாவை வந்து ஆக்குபை பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோக்கஸில் கொண்டு போய் தான் அவங்க வாக்கு கேட்குறாங்க. அடுத்து கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா அவங்களும் ஜெயிச்சு வந்துடுறாங்க. வந்த அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க சொன்ன பிரகாரமே இந்தியா வந்து வெளியேற்றுறாங்க. அதாவது இந்திய இராணுவத்தை வெளியேற்றுறேன் அப்படின்ற மாதிரி அறிவிப்பும் கொடுக்குறாங்க. அது பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இந்தியா கிட்டே பேசுகிறாங்க. பேசி என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு மார்ச் பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவம் மொத்தம் வெளியேறணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு இப்போ இந்தியா இப்போ இந்தியா பார்த்தா அதுக்கு ஒத்துக்குச்சு. ஒத்துக்கிட்டு இந்தியா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த இராணுவ வீரர்களுக்கு பதிலாக பிளைனை ஓட்டுறதுக்கு, பிளைனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அந்த ஹெலிகாப்டரை ஹெலிகாப்டரை ஓட்டுறதுக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஒரு சில டெக்னிக்கல் டீம் மட்டும் அனுப்புகிறாங்க இந்தியாவிலேருந்து. அதாவது இப்போ இராணுவத்தை ரிவர்ஸ் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு டெக்னிக்கல் டீம் மட்டும் அங்கே போக போகுது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இப்போ நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தா டூரிசம் டூரிசம் பார்த்தா இப்போ ரியலி பார்த்தா ரொம்ப ரொம்ப மோசமான நிலையில போயிட்டு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்திய பிரதமர் என்ன பண்ணாங்க, லட்சத்தீவு போயிட்டு லட்சத்தீவை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுற மாதிரி அங்கே போயிட்டு அங்கே ச ஒரு டூ டேஸ் ஸ்பெண்ட் பண்ணி அங்கே இருக்க ஃபோட்டோஸ் வீடியோஸ் அங்கே வந்து ஸ்கூபா டைவிங் இந்த மாதிரிலாம் பண்ண சொல்ல என்ன ஆச்சுன்னா லட்சத்தீவு அதாவது உலக நாடுகளின் பார்வை பார்த்தோன்னா லட்சத்தீவு பக்கம் திரும்பிச்சு. இது மாதிரி அங்கே ஓ இங்கேயும் நல்லா டூரிசம் இருக்குது, இங்கேயும் இப்போ நம்ம போகலாம், இங்கேயும் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பெரிய அளவில் கொஞ்சம் பேச்சு போச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட்லி லட்சத்தீவுக்கு அங்கே போகக்கூடிய டூரிசம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ அதிகமாக ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி முதல்ல இருந்த இருந்ததை காட்டிலும் பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற டூரிசம் பார்த்தீங்கன்னா இப்போ அதிகமாயிடுச்சு. இப்போ அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. டூரிசம் பார்த்து இப்போ ஆக்சுவலி இப்போ அதிகமாயிடுச்சு அந்த லட்சத்தீவில் பார்த்தீங்கன்னா. நம்ம ஆக்சுவலி பைக்காட் மால்தீவ்ஸ் போட்டு மிகப்பெரிய ட்ரெண்டிங் ஆச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மாலத்தீவு போகிறதே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியர்கள் பார்த்தீங்கன்னா ஆனால் நிறைய பேர் இப்போ அவாய்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற உலக நாடுகளிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இப்போ கம்மியாயிடுச்சு. அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ மாலத்தீவில் கடும் பொருளாதார பார்த்தா அவங்களோட பொருளாதார நெருக்கடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ ஆகிட்டே போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஐஎம்எஃப், அதாவது சர்வதேச நாணய நிதியத்துக்கிட்ட என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து எங்கள் நாடு வந்து திவால் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் வந்தது. அதுக்கப்புறம் அவங்களோட பிரதமர் என்ன சொன்னாருன்னா, அதை பற்றி நாங்கள் வந்து திவால் ஆகலை, அதெல்லாம் ஒரு சும்மா ஒரு சும்மா நியூஸ் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இருக்க சுச்சுவேஷன், ரியல் சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ திவால் ஆகிற நிலைமை தான் நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க. ஐஎம்எஃப் கிட்ட மாலத்தீவு பார்த்தீங்கன்னா பெயில் அவுட் கேட்டிருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் வெளியே வந்திருக்கு. அதாவது பெயில் அவுட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் நாடு வந்து திவால் ஆக போகுது, பெயில் அவுட்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து அந்த நாட்டுக்கு கொடுப்பாங்க. அந்த நாட்டுக்கு கொடுக்க சொல்ல என்ன ஆகும்னா, அந்த நாடு வந்து அந்த அந்த பொருளாதார நெருக்கடியிலேருந்து மீண்டு கொண்டு வரதுக்கு அந்த அந்த நிதி வந்து உதவும். அதுக்காக தான் அந்த நிதி வந்து பெயில் அவுட்ன்றது கேட்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ வந்து மாலத்தீவு வந்து ஐஎம்எஃப் கிட்ட அந்த பெயில் அவுட் கேட்டிருக்காங்க. ரீசென்ட்லி மாலத்தீவு பிரதமர் பார்த்தீங்கன்னா சீனா போயிருக்காரு. சீனா போயிட்டு வர சொல்ல என்ன சொல்லிருக்காருன்னா, நீங்கள் வந்து உங்கள் சீனா நாட்டிலேருந்து இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை வந்து எங்கள் மாலத்தீவுக்கு அனுப்பி வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சீனாவும் சரி டர்க்கியும் சரி, சீனா கிட்டயும் டர்க்கி கிட்டயும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாலத்தீவு வந்து போய் உதவி கேட்டிருக்காங்க. பட் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உதவி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ரிப்ளையும் இல்லாமல் இருக்குது. சீனாலையும் பார்த்தீங்கன்னா அப்புறம் டர்க்கிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ மாலத்தீவு பார்த்தீங்கன்னா அதை நம்பி ஏமாந்துருக்காங்க அப்படிதான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அங்கே அங்கேருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளும் குறைஞ்சிட்டாங்க. அதான் உலக நாடுலேருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளோட க கவுண்டிங் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கம்மியாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தேவையில்லாமல் நம்ம இந்தியாவை தொட்டு இப்போ அவங்க கெ கெட்டே போயிருக்காங்க. மாலத்தீவோட நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. அந்த மாலத்தீவுன்றதுக்கு ஒரு குட்டி தீவு நாடு தான். நம்ம தேவையில்லாமல் நம்ம நம்ம வந்து அவங்கள பகச்சிக்கல, சண்டை போடலை. ஜஸ்ட் நம்ம வந்து பைகாட் மாலத்தீவ்ஸ்ன்னு சொல்லிட்டு, அதாவது இந்திய அரசாங்கம் கூட இந்த முடிவு எடுக்கலை. பட் பார்த்தீங்கன்னா நம்ம மாலத்தீவ்ஸ் பைகாட் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம நம்மள இந்திய சிட்டிசன்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணதுக்கே பார்த்தீங்கன்னா அவங்களோட பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா கடும் வீழ்ச்சியை அடைஞ்சு கடும் நெருக்கடியில் போயிருக்காங்க. இன்னும் இந்திய அரசாங்கம் மேற்கொண்டு வேற ஏதாவது நடவடிக்கை எடுத்ததுன்னா இன்னும் அவங்களோட நிலைமை பார்த்தீங்கன்னா மிக மிக மோசமாக இருக்கும். நம்ம இருந்தாலும் அப்படி பண்ணாமவே அவங்க இப்படி ஆயிட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்க கெட்டது நினைக்கல. பட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அவங்க கெட்டது நினைச்சு இப்போ அவங்க தான் இப்போ கெட்டு போயிருக்காங்க. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம் அந்த மாலத்தீவு பார்த்தீங்கன்னா. சரி ஓகே நண்பர்களே, நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா அந்த சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி சூப்பர் சூப்பர் கண்டென்ட்லாம் உங்களுக்கு வேணா அந்த சேனலில் மறக்காம அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனில் போய் ஆல் கொடுத்துருங்க. அப்போ நான் போட போகிறேன் இது மாதிரி சூப்பர் சூப்பர் வீடியோஸ்லாம் உங்களுக்கு தேடி வந்துட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.